ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக நியூவாக நம்ம சேனலிருந்து Thavam batch அப்படிங்கிற நேமில் ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த பேட்சில் ஜாயின் பண்ண முடியல, பேமெண்ட் பண்ண முடியல அப்படின்ட்டு நிறைய பேர் இந்த Payment Issue பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த Payment இஷ்யூக்கான அல்டர்னேஷன் அல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து ஒரு சில டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த Payment Issue வந்து சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ அது ஏன் ஏற்படுது அப்படின்னா வந்துட்டு நிறைய பேர் ஒரே டைமில் பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ண ட்ரை பண்ணுறதுனால பேங்க் சைடில் அந்த இஷ்யூ அப்படிங்கிறது ஆகுது. பேமெண்ட் டிக்ளைன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேனல் அகாடமியோட நம்பர் இருக்கு இல்லையா, nine zero eight zero one eight zero six one three அப்படிங்கிற நம்பர். ஸோ இந்த நம்பருக்கு வந்துட்டு ஜிபேல பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதில் ஜிபேல பண்ணி ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இதில் வேணால் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஒரு வேளை பண்ண பண்ணி பண்ணிட்டீங்க, பண்ண முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஸோ அதை ஒரு Screenshot எடுத்துகிட்டு நம்ம டெலிகிராமுக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாயினிங் லிங்க் வந்து அனுப்பிடுவாங்க. ஒருவேளை இதில் பண்ண முடியல அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் Payment Link னு ஒரு லிங்க் வந்து வச்சிருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து உங்களுடைய நேம், ஃபோன் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு அதிலே உங்களுக்கு GPay, PhonePe and debit card, credit card எதை மூலியமாக வேணால் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக பேமெண்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த நார்மலாக பேமெண்ட் பண்ண முடியாதவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் Payment Link இருக்குது, அதை கிளிக் பண்ணி பேமெண்ட் பண்ணுங்கள். அதில் கண்டிப்பாக உங்களுக்கு பேமெண்ட் சக்ஸஸ் ஆயிரும், சரிங்களா? ஸோ இதில் Payment இஷ்யூஸ் இதை தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இதுக்கான சொல்யூஷன் வந்து இதுதான். அதே மாதிரி வந்து லாஸ்ட் டேட் எப்போ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த பேட்சில் பொறுத்த வரைக்கும் நம்ம இதுக்கு ஸ்டார்டிங் டே ஒன் அப்படிங்கிறது மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம வார்ம் அப் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூணு டெஸ்ட் வந்து வச்சிருந்தோம். ஸோ அதில் டெஸ்ட் ஒன்று இன்றைக்கே ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? இன்றைக்கி தமிழோட ப்ரீவியஸ் கொஸ்டின் டெஸ்ட்டு, நாளைக்கு ஜிஎஸ், நாளான்னைக்கு வந்து மேக்ஸ், இந்த மூணு டெஸ்ட் வார்ம் அப் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா சீக்கிரமாக இன்னைக்குள்ளே கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் இந்த டெஸ்ட் வார்ம் அப் டெஸ்ட்லாம் அட்டன் பண்ண முடியும். ஸோ மற்றபடி இல்லை முடியாதவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் சண்டேக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா மண்டேலேருந்து டே ஒன் முதல் டெஸ்ட் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக போகுதுங்கிறனால மண் சண்டேக்குள்ளே மேக்ஸிமம் வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. சண்டே தான் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான கடைசி நாள், சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்துட்டு வேறு சில டவுட்ஸ் வந்து கேட்டது. ஸோ இந்த அட்வான்ஸ் தமிழ் பற்றி கேட்டிருந்தீங்க, இந்த சிறப்பு தமிழ் பற்றி. இந்த குரூப் ஃபோரில் குரூப் டூவில் எல்லாமே சிறப்பு தமிழ்லேருந்து கேள்வி வந்திருக்கு. ஸோ அது ஆட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எஸ், நம்ம அதெல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாமே அனலைஸ் பண்ணி பார்த்து தான் நம்ம எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி தான் ஷெடியூல் அப்படிங்கிறது போட்டிருக்கோம். ஸோ நியூ புக்கு ஃபுல்லாக டோட்டலாக கவர் ஆகும். அண்ட் அது இல்லாமல் ஓல்டு புக்கு அண்ட் சிறப்பு தமிழ் அண்ட் ஓல்டு சிறப்பு தமிழ் வரைக்கும் எல்லாமே எந்த ஒரு இதுவும் கேப் இருக்காம இருக்கக்கூடாதுங்கிறனால எல்லாமே நம்ம இதில் கவர் பண்ணியிருக்கோம். ஆனால் ஒரு சிலருக்கு வந்துட்டு என்னன்னா அதில் டே வந்து கம்மியாக கொடுத்துருக்க மாதிரி தெரியும். நியூ புக்குக்கு அதிகமான டைமும் ஓல்டு புக்கு அண்ட் சிறப்பு தமிழுக்கெல்லாம் கம்மியான டைம் கொடுத்த மாதிரி தெரியும். ஸோ அது எதுக்கு அப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா சிக்ஸ்த்லேருந்தே டென்த் வரைக்கும் மட்டும்தான் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து தெளி ஃபுல்லாக எல்லாத்தையுமே படிக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் மீதி இருக்கக்கூடிய லெவல்த்து டுவெல்த்து நியூ புக்காக இருக்கலாம், அண்ட் வந்து ஓல்டு புக்காக இருக்கலாம், சிறப்பு தமிழாக இருக்கலாம், எல்லா ஏரியாலையுமே வந்து சிலபஸ் மட்டும் படித்தா போதும், சரிங்களா? இப்போ சிலபஸ் ஏரியா மட்டும் படித்தா போதும். ஓல்டு நமக்கு நியூ புக்கில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண பகுதிகளில் ஒன்று ரெண்டு கேட்டிருப்பாங்க. அதுவுமே ஒரு வகையில் நமக்கு சிலபஸில் வரக்கூடிய ஏரியா தான். அந்த மாதிரி எந்தெந்த இடத்துலலாம் கேள்வி கேட்கறதுக்கு கேள்வி கேட்பாங்களோ அது மட்டும் படிச்சானா போதும், சிலபஸ் மட்டும் படித்தா போதும். ஸோ அது மட்டும் நம்ம என்னென்ன படிக்கணுமோ அதை தொகுத்து கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ அது மட்டும் படிக்க போகிறதுனால அந்த டைம் அப்படிங்கிறது போதுமான அளவில் இருக்கும். நம்ம எல்லாமே படிக்கிறோம்னு இறங்கிட்டோம்னா கடைசி வரைக்கும் கவர் பண்ணவே முடியாது, தமிழே முடிக்க முடியாது, சரிங்களா? ஸோ அதுக்கு அந்த டைம் போதுமானது. ஸோ எதுக்கு எந்த டைம் வேணுமோ அந்த அளவுக்கு தான் நம்ம ஷெடியூலில் ஆட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ அதை பற்றி சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு மெட்டீரியல் டெஸ்ட்டை பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ மெட்டீரியல் எல்லா டெஸ்ட்டுக்கும் வந்துருமான்னு கேட்டால் எஸ், ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு என்னென்ன டெஸ்ட்லாம் இருக்கோ எல்லா டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு என்ன மெட்டீரியல், என்ன ஸ்கூல் புக்கில் என்ன படிக்கணும், அவுட் ஆஃப் புக்கில் என்ன படிக்கணுமோ, அண்ட் அதே மாதிரி ஜிஎஸ்க்கான ஒன்லைனர் நோட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வந்துடும், சரிங்களா? அந்த பாலிட்டி யூனிட் எயிட் அண்ட் நைனுக்குலாம் அவுட் ஆஃப்ல படிக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கான மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு வந்து வந்துடும். அதே மாதிரி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டெய்லி டெஸ்ட்டு வந்து ஆன்லைன் டெஸ்ட்டாகவும், வீக்லி டெஸ்ட், ரிவிஷன் டெஸ்ட்டு எல்லாமே பிடிஎஃப் ஓஎம்ஆர் டெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய பேர் ஆன்லைன் டெஸ்ட்னா அந்த யூடியூப்பில் வைக்கிற மாதிரி லைவ் டெஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்க. ஸோ அப்படிலாம் இல்லை. ஆன்லைன் டெஸ்ட்னா உங்களுக்கு வந்து ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா கொஷின்ஸ் அப்படியே ஓப்பன் ஆயிரும். அதிலே நீங்கள் ஏபிசிடி எல்லாமே சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உடனே உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக எவ்வளோ மார்க் அப்படிங்கிறது கிடச்சிரும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டுங்கிறது யூசர் ஃப்ரெண்ட்லியாக மொபைல்லேயே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எதுக்கு ஆன்லைன் டெஸ்ட் வச்சிருக்கோம் அப்படின்னா டைமை சேவ் பண்ணுறதுக்கு தான். டெய்லி படிக்கிறத ப்ராப்பராக டெஸ்ட் எழுதி பார்க்கணும், ஆனால் டைம் உங்களுக்கு வேஸ்ட் ஆகக்கூடாதுங்கிறனால தான் ஆன்லைன் டெஸ்ட்டே ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக தான் உங்களுக்கு வந்து இருக்கும், சரிங்களா? மற்ற வீக்லி டெஸ்ட்டு பிடிஎஃப் டெஸ்ட்டாக ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ்க்காக இருக்கும், சரியா? ஸோ அந்த அவுட் ஆஃப் புக் பற்றி கேட்டிருந்தீங்க. எஸ், அவுட் ஆஃப் புக்கு என்ன படிக்கணுமோ அதுக்கான மெட்டீரியல் எல்லாமே நம்ம அனுப்பிடுவோம். அதுக்கான டெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருக்குது. அவுட் ஆஃப் புக் எல்லாத்துக்கெல்லாம் படிக்க தேவையில்ல. யூனிட் எயிட் அண்ட் நைனுக்கும் பாலிட்டிக்கு படிக்கணும். அண்ட் நமக்கு ஒரு சில ஏரியாவுக்கு, அதாவது நமக்கு தமிழ்லேயும் ஒரு சில ஏரியாக்கள் ஸ்கூல் புக்கை தாண்டி நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நூல் நூலாசிரியர் இந்த மாதிரியான ஒரு சில ஏரியாக்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு என்ன படிக்கணுமோ இலக்கண பகுதிகளுக்கு கொஞ்சம் கம்பைல் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன படிக்கணுமோ அதெல்லாம் நம்ம வந்து அனுப்பிடுவோம், சரிங்களா? இங்கிலீஷ் மீடியம் இதில் டோட்டலாக கவர் ஆகுமான்னு கேட்டால் எஸ், இங்கிலீஷ் மீடியத்துக்கு நீங்கள் என்ன ப என்ன வந்து மெட்டீரியல்ஸ் வந்து நீங்கள் என்னென்ன படிக்கணுமோ படிக்கிறதுக்கான மெட்டீரியல்ஸ் அண்ட் என்னென்ன டெஸ்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு பைலிங்குலாக தமிழ் அண்ட் இங்கிலீஷில். இப்போ தமிழ் மீடியத்துக்கு என்ன அனுப்புறமோ அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியத்துக்கு இருக்கும், சரிங்களா? அந்த கிளாஸஸ் மட்டும் வந்து உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ கிளாஸஸாக இருக்கும், லைவ் கிளாஸஸாக இருக்காது, ரெக்கார்டட் வீடியோ கிளாஸஸாக இருக்கும். அது வந்து தமிழ் மீடியத்தில் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி தான் இருக்கும், இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்காது. மற்றபடி மெட்டீரியல்ஸ் டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு பைலிங்குலாக தமிழ் அண்ட் இங்கிலீஷில் எல்லாமே இருக்கும். மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் எல்லாமே உங்களுக்கு பைலிங்குலாகவே இருக்கும், இன்க்ளூடட் கரண்ட் அஃபேர்ஸ் உட்பட. அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸும் கேட்டிருந்தீங்க. கரண்ட் அஃபேர்ஸ் இப்போதைக்கு நமக்கு எப்போ எக்ஸாமும் தெரியாதனால இப்போதைக்கு இதில் ஆட் பண்ணல. ஒன்ஸ் நமக்கு எக்ஸாமை பற்றி தெரிஞ்சோடனே அதுக்கப்புறம் நம்ம வந்து தனியாக ஆட் பண்ணி அதுக்கான டெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ ஓவராலாக உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாமே உங்களுக்கு இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேணாம். நியூவாக நிறைய பேர் இப்போ தான் படிக்க வருவாங்க, அவங்க நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேணாம், எல்லாமே கவர் ஆகி தான் இருக்கும். அதை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணி ப்ராப்பராக யூஸ் பண்ணிங்கனாலே போதுமானது, சரிங்களா? ஸோ அவ்வளோதான். அது இல்லாமல் டைம் இல்லை, எவ்வளோ சீக்கிரமாக ஜா ஜாயின் பண்ணுறீங்களோ சீக்கிரமாக ஜாயின் பண்ணிட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த ஸ்டார்டிங் இந்த வார்ம் அப் டெஸ்ட்லேருந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அதுக்காக தான் ஒவ்வொரு டெஸ்ட்டும் பார்த்து பார்த்து செட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேருந்து ரொம்ப இம்பார்ட்டன் தான். சீக்கிரமாக ஜாயின் பண்ணிட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ நீங்கள் ஜிபே ஃபோன்பேல நார்மலாக அகாடமி நம்பரில் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அப்படி பண்ணி உங்களுக்கு டிக்ளைன் ஆகுது, பேமெண்ட் பண்ண முடியலன்னா Payment Link யூஸ் பண்ணி பண்ணிட்டு அதில் அதோடைய ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அது வந்து உங்களுக்கு அதுக்கான கன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு மெயிலுக்கு வந்துடும். ஸோ அந்த மெயிலில் மெயிலில் கூட நீங்கள் ஒரு கன்ஃபர்மேஷன் ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்துகிட்டு டெலிகிராமுக்கு அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் ஜாயினிங் லிங்க் அனுப்பிடுவாங்க. அதே மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறது வந்து டெலிகிராமுக்கு மட்டும் அனுப்புங்க, சரிங்களா? உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்ப வேணா, டெலிகிராமுக்கு மட்டும் அனுப்புங்க. ஸோ டெலிகிராம் நம்பர் வந்து அதே நம்பர் தான், nine zero eight zero one eight zero six one three, சரிங்களா? ஸோ இந்த நம்பர் சேவ் பண்ணிவிட்டு டெலிகிராமில் போயிட்டு மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? வாட்ஸ்அப்புக்கு அனுப்ப வேணா, டெலிகிராமுக்கு மட்டும் அனுப்புங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் டெலிகிராமாக பண்ணி உங்களுடைய டவுட்ஸ் வந்து கேட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கால் பண்ணுறது தவிர்த்துருங்க, நிறைய கால்ஸ் வரனால அட்டன் பண்ண முடியல. வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜோ இல்லை மெசேஜோ பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை வந்துடும், சரிங்களா? Thank you so much.